ஹை, வாயில வைக்காத, வாயில வைக்காத, வாயில வைக்காத.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே எடுத்த vlog தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சண்டேனாலே டே வந்து லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். மற்ற நேரம் இல்லாமல் பெண்டிங் இருக்கிற வேலை எல்லாத்தையுமே வந்து அன்னைக்கு தான் வந்து முடிக்கிற மாதிரி இருந்தது. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பொருள் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் சண்டே தான் வந்து டைம் கிடச்சிது. எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் மிஷினில் கொடுத்து திரிக்கிறதுக்காக. காலையில் எழுந்ததுமே வந்து டீலாம் குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு வந்து தனியாக வந்து எதுவுமே வந்து செய்யலை. ஆட்டு ரத்தம் வந்து வாங்கியிருந்தோம். அதையே வந்து பொரியல், ஆட்டு ரத்த பொரியல் வந்து செஞ்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். ஆட்டு ரத்தம் பொறுத்தவரை சாலிட் ஸ்டேட்டில் தான் வந்து கொடுப்பாங்க. மேலே வந்து கொஞ்சமாக வந்து முடி, மண், டஸ்ட் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தடவை க்ளீன் பண்ணி எடுத்தாலே ஃபுல்லாக வந்து போயிடும். அதை நம்ம கையை வச்சே வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாலே போதும், நல்லா ரெடி ஆயிரும். இன்னுமே வந்து நல்லா வந்து பிசையலாம். ஆனால் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து பொறுமை இல்லை. அதனால் வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ஆட்டு ரத்தம் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து அது வந்து பிடிக்காது. ஒரு சிலர் வந்து இதிலே வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றி பண்ணுவாங்க, அதுவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து சிம்பிளாக வந்து செய்கிறதா வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதே மாதிரியே வந்து பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கினாலே போதும். ரொம்ப பொன்னிறமாலாம் வதங்கணும்னு வந்து அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆன உடனே நம்ம வந்து மஞ்சள் தூள், உப்பு வந்து சேர்த்துக்கலாம். மிளகாயும் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் அன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து இல்லை, அதனால் வந்து நான் சேர்த்துக்கல. மிளகாய் சேர்த்தாலும் வந்து நல்லாயிருக்கும்.
ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து சமைக்கணும். ஏன்னா இது வந்து அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் இது வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து சேர்க்கணும்லாம் இல்லை. சேர்த்தா வந்து கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அவ்வளோதான். தேங்காய் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கலந்து விட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை வந்து தூவிடலாம். எல்லாமே வந்து ரெடி பண்ணி சாப்பிட போகும்போது தான் தெரிஞ்சுது மிளகாய்த்தூள் வந்து சேர்க்கறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதுவுமே வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றத விட செஞ்ச உடனே வந்து சாப்பிட்டா வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் சுட சுட சாப்பிடும்போது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தது, அதையும் வந்து முடித்தேன். முடிச்சுட்டு வந்து இந்த ஷெல்ஃபை வந்து இன்றைக்கி வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கலான்னு வந்து நினச்சிருந்தேன். இதில் எல்லாத்தையுமே வந்து டஸ்ட்டு வந்து இருந்தது, அது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி ஷெல்ஃபில் வந்து ஷீட்டு மாதிரி விரிச்சிட்டு அதில் வந்து எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பேஸ்கெட்டு இல்லைன்னா ட்ரே எதுனாலும் சொல்லலாம். இந்த இது வந்து லிட்டோட வந்து வரும். இதில் வந்து நான் வந்து எப்போவாவது யூஸ் பண்ணுற லோஷனு, அதுக்கப்புறம் க்ரீமு, திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து வச்சுருந்தேன். இதை க்ளோஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓரத்தில் வந்து வச்சுட்டேன். செகண்ட் வந்து இந்த ஒரு க்ரீன் கலர் ட்ரேயில் வந்து லிட்டு வந்து கிடையாது. இதில் வந்து நான் டெய்லி வந்து எடுக்கிற பாப்பாவோட லோஷனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து டோனரு, ஆயிலு, இது எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ரெக்டாங்குலர் ட்ரே, இது வந்து ரெண்டு ஸ்லைடு மாதிரி இருக்கும். அதை வந்து வச்சோன்னா மூணு பார்ட்டிஷனாக நம்ம வந்து பொருள் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து பாப்பாவோட மெடிசின்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு பார்ட்டிஷனில் வந்து வச்சுக்கிட்டேன்.
அவரோட paracetamol syrup, cold, cough syrup இந்த மாதிரி அவளுக்கு தேவைப்படுற எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு உள்ளதில் வந்து என்னோடய பொட்டு அதை ஃபுல்லத்தையும் வச்சுக்கிட்டேன். இன்னொன்றில் கேட்ச் கிளிப் இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கண்டெய்னரில் வந்து சீப்பு எல்லாத்தையுமே வந்து கோம்பு எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கிட்டேன். பக்கத்தில் வந்து ஒரு பென் ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து பென்னு, பென்சில் இது எல்லாத்தையுமே வந்து எப்போவாது எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுக்கிட்டேன். அடுத்து இதுதான் வந்து ரொம்பவே வந்து முக்கியமான பொருள், பாப்பாவோட நெயில் ட்ரிம்மரு. இதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அவளுக்கு வந்து நெயில் கட் பண்ணிடுவோம். அதனால் வந்து இதை வந்து வெளியவே வந்து வச்சுட்டேன், ஈஸியாக எடுக்கிற மாதிரி. அடுத்து ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்கெட் வந்து வச்சோம்ல, ஒரு ட்ரே, அதுக்கு மேலே வந்து மேக்கப் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாப்பாவோட ஹெட் பேண்டு அதை வந்து ஒரு பாக்ஸில் வச்சு அதையும் வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்து பார்த்துடலாம். மேலே வந்து ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வந்து பாப்பாவோட பொம்மைங்க, அதுக்கப்புறம் வந்து டாய்ஸ் இந்த எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிளாக்கு, அதுக்கப்புறம் மெடிசின்ஸு, அடுத்து பேங்கிள் இந்த மாதிரி அதை ஃபுல்லத்தையுமே வந்து செகண்ட் ஷெல்ஃபு. தேர்டு ஷெல்ஃபில் வந்து இந்த ட்ரேயெல்லாம் வச்சு டெய்லி எடுக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டேன். அடுத்து உள்ளதில் வந்து இந்த மாதிரி புக்ஸு, டிக்ஷனரி இது எல்லாமே வந்து வச்சுட்டேன். கடைசி உள்ளதில் வந்து ஃபேனு, அப்புறம் வந்து விளக்கு, இதெல்லாம் வந்து டூல்ஸ் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து வச்சுட்டேன். இது வந்து ஓப்பன் ஷெல்ஃபுங்கிறதுனால அடிக்கடி வந்து டஸ்ட் ஆகும். அதனால் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணால் தான் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். மார்னிங் வந்து ஆட்டு ரத்தம் வாங்கும் போதே வந்து குடல், அதுக்கப்புறம் வந்து மட்டனும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த டைம் வந்து குடலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே ரொம்ப போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வருவோம். இந்த டைம் வந்து அப்படியே முழுசாக வந்து வாங்கிட்டு வந்ததுனால அதை வந்து கட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அதனால் வீடியோ வந்து எடுக்கலை. இந்த மாதிரி நம்ம வந்து வெந்நீரில் போட்டு எடுக்கும்போது டியூப் ஆயிரும். அதனால் வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து வசதியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுட்டு குடலும் வந்து வச்சு சாப்பிட்டாச்சு. ஃபுல் வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து டைம் இல்லை. ஏன்னா அதை வந்து க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருந்தது. அதனால் வந்து வீடியோ வந்து எடுக்கலை. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து இந்த மாதிரி சோப் டிஸ்பென்சர். நம்ம நம்ம வந்து வெசல் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி சொல்யூஷன் ப்ரில்லாக இருக்கட்டும் எதுவுமே வந்து இதில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இந்த சோப் டிஸ்பென்சர் வந்து வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்தது.
இது கூடவே வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. உள்ளே வந்து தண்ணியும் சொல்யூஷனும் ஊற்றிட்டு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், மேலே வந்து ஸ்க்ரப்பருக்கு வந்து அந்த சொல்யூஷன் வந்து வந்துடும். நம்ம வந்து வெசல் வாஷ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து இந்த இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நம்ம வந்து துணி வந்து துவைக்கும் போது சோப் வந்து உள்ளே வச்சு போடுற மாதிரி வந்து இருந்தது. இதை வந்து நான் கவனிக்கவே இல்லை ஆர்டர் போடும்போது. ரிட்டன் போடலாமான்னு பார்த்தேன். ஆனால் வந்து இந்த சோப் டிஸ்பென்சர் வந்து நல்லாவே இருந்தது. அதனால் வந்து ரிட்டன் போடலை. இது உள்ளே வந்து சோப் வந்து வச்சுக்கணும் போல், வச்சுட்டு நம்ம வந்து இதை நம்ம கைப்படாமே வந்து துணியை வந்து துவைக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கேன். இதை பற்றி ஃபுல்லும் வந்து தெரியலை. ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே வந்து போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்து பாப்பா வந்து எங்கள் அம்மா வந்து பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து வெளியே போயிட்டு வந்துட்டோம். ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைம்க்குலாம் வந்து தூங்கிட்டு நைட் எட்டு மணிக்கு தான் வந்து எந்திப்பா. இப்போ வந்து எந்திக்கிற டைம் வந்து ஆயிடுச்சு. அதான் தொட்டில் வந்து லைட்டாக வந்து ஆடுது பாருங்கள். லைட்டாக வந்து எந்திக்கும் போதே வந்து அவளை வந்து தூக்கிடணும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்னா எந்திரிச்சு உட்காந்து வந்து இறங்கிருதா. இப்போலாம் மோஸ்ட்லி வந்து கிளிப்பு வந்து போட்டு வச்சிடுவோம். கிளிப்பு வந்து போடாத டைம் வந்து இவ வந்து லைட்டாக சவுண்டு போடும்போதே வந்து தூக்கிடுவோம். இந்த vlog வந்து இதோட முடியுது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.